Hi friends, welcome to Cook with Sangeetha. நம்ம Cook with Sangeetha மசாலாவில் எப்பயுமே ஸ்பெஷலாக ஆஃபர் கொடுத்துட்டு இருப்போம். ஆனால் இந்த வாட்டி எப்பயும் கொடுக்கறத விட ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் ஆஃபர் உங்கள் கண்ணு முன்னாடி இருக்கிறது. ஸோ நம்ம Cook with Sangeetha masala வாங்குறவங்களுக்கு இந்த ஆஃபர் வேணுங்கிறவங்க வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணலாம், வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணலாம். ஸோ இப்போ என்ன ஆஃபர்னு சொல்லிடுறேன். இன்னைக்கு வந்து வியாழக்கிழமை வீக்கெண்ட் ஆஃபர்னு சொல்லலாம். ஸோ வியாழக்கிழமை 11th September to Sunday ஞாயிற்றுக்கிழமை 14ஆம் தேதி வரைக்கும் இந்த ஆஃபர். ஸோ 11th to 14th வரைக்கும். ஸோ 499 ரூபாயிலேருந்து ஆஃபர் தொடங்குது. ஸோ 499 ரூபாய்க்கு வந்து ப்ராடக்ட் வேல்யூ, பர்ச்சேஸ் வேல்யூ இருக்கணும். ஸோ அதில் வந்து இது தொடங்குது. 499 ரூபாய்க்கு வாங்குறவங்கலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 499 ரூபாய். இது வந்து 700 ரூபாய். இது வந்து 900 ரூபாய். ஸோ அடுத்தது இந்த பெரிய பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய். இது 1200. ஸோ அடுத்தது வந்து ஸ்பெஷல், இது வரைக்கும் நம்ம கொடுக்காதது. இது வந்து பார்த்தீங்கன்னா 2500 ரூபாய்க்கு வாங்குறவங்களுக்கு. இது வந்து ஒரு நிமிஷம்ப்பா, 4000 ரூபாயப்பா. ஸோ இது வந்து 4000 ரூபாய்க்கு வாங்குறவங்களுக்கு லஞ்ச் பாக்ஸு. அதுக்கப்புறம் வந்து 6000க்கு வாங்குறவங்களுக்கு வந்து இந்த 5 செட்டு இருக்கிற இந்த பாத்திரம். அதுக்கப்புறம் வந்து 8000 ரூபாய்க்கு வந்து இந்த கடாயே 1.25 கிலோ இருக்கும். பயங்கர திக் திக். 8000 ரூபாய் வாங்குற எல்லாருக்குமே இந்த கடாய் இருக்குது. லிமிட்டெட், எல்லாமே லிமிட்டெட் தான். ஓகே, அப்புறம் இது வரைக்கும் கொடுக்காத ஒன்று, அதாவது 16,000 வாங்குற எல்லாருக்குமே இந்த புல்லட் மிக்சி இருக்குது, நியூட்ரி பிளெண்டர். ஸோ ட்ரை பண்ணுங்கள். போய் உடனே போய் ஆர்டர் பண்ணுங்கள். வெப்சைட் இல்லை வாட்ஸ்அப், இதை பற்றி நான் சொல்லியே ஆகணும். ஸோ 499 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 499 ரூபாய் இது. அதுக்கப்புறம் வந்து 700, 900, 1000, 1200, 2500, அதுக்கப்புறம் 4000. இது வந்து 6000. அப்புறம் வந்து இது வந்து 8000, இது வந்து 16,000. ஸோ இப்போ ஒவ்வொன்றையும் பற்றி நான் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். ஸோ எப்பயும் இந்த பாக்ஸ் உங்களுக்கு தெரியும், நான் ஆஃபர் போடுறது இது எல்லாமே அதுதான். ஸோ இது மினி பாக்ஸ், இது மீடியம் பாக்ஸு, இது வந்து ஸ்மால் ஸ்டோரேஜ் பாக்ஸு, இது வந்து பெரிய டிஃபன் பாக்ஸு. இது எல்லாமே நல்லா பிராண்டட் தான். அப்புறம் வந்து இது பெரிய storage box. So hot box comment பண்ணி கேட்டிருந்தீங்க, அக்கா இந்த வாட்டி ஹாட் பாக்ஸ் கொடுக்கணும்னு. உங்களுக்காகவே சம்டைம்ஸ் வந்து கலர் ஒரே மாதிரியே இருக்காது. இதுலேயே 3 டிஃப்ரெண்ட் கலர் இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கலர் வரும். இந்த கலர் தான் சொல்ல முடியாது. லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி நான் நிறைய போட்டிருப்பேன். ஸோ லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி நம்ம பண்ணுறதுனால ஸோ உங்களுக்காகவே லஞ்ச் பாக்ஸ் இது மாதிரி உள்ளே வந்து 3 பாக்ஸ் இருக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து லஞ்சுக்கு எடுத்துகிட்டு போகிறதுனா இதை எடுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 5 பாத்திரம் இருக்கக்கூடிய இந்த செட்டு, இது வந்து நல்லா திக்காக இருக்கும். So next thick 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 ஒரு கடாய். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா super super branded mixie, Wonder Chef. Okay, so வேணுங்கிறவங்க போய் உடனே ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில்.